ஹாய் நண்பா, போன வீடியோ ஸ்டிக்கர் ஓட்டின வீடியோவில் ஒரு நாலு நாலு அஞ்சு பேர் ஒரே கமெண்டே பண்ணியிருந்தீங்க. அதாவது வண்டியோட ரேட்டு என்ன ப்ரோ, வண்டி மாடல் என்ன ப்ரோன்னு கேட்டிருந்தீங்க. வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு நண்பா. ரெண்டாயிரத்தி பதினேழு சாதா ஸ்டேரிங்கு, பிரேக் வந்து ஆயில் பிரேக்கு. நம்ம சேர் ஓட்டுறனால நாங்கள் வந்து பவர் ஸ்டேரிங்கே விரும்ப மாட்டோம், சாதா ஸ்டேரிங்கே வாங்கிக்கிடுவோம். ரெண்டாயிரத்தி பதினேழு அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் நண்பா, மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். மூணே கால்னால் இருபத்தையாயிரம் நினச்சிக்கிறாங்க, மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அப்புறமா ஒருத்தர் அந்த நேம் ஸ்டிக்கர் வந்து கம்பெனியில் கிடைக்குமா, அப்படி இல்லைன்னா ஸ்டிக்கரிங் கடையில் கிடைக்குமா நண்பான்னு கேட்டிருந்தீங்க. அதான் நண்பா, இது வந்து பேர்பாஸ் கடையில் தான் கிடைக்கும். கம்பெனிலையும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் எங்கள் ஏரியாவில் எங்கள் கம்பெ எங்கள் ஏரியாவில் உள்ள கம்பெனியில் ஒரு போல்ட்டு கூட வாங்க முடியாது, அந்த அளவுக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாம் நண்பா. அதுக்கப்புறம் இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா பேர்பாஸ் கடை, அதாவது நம்ம வண்டிக்கு பொருள்லாம் வாங்குவோம்ல, உங்கள் ஏரியாவில் எங்கே பெரிய பேர்பாஸ் கடை இருக்கோ அங்கே போய் கேளுங்க, கண்டிப்பாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆர்ட்ரு போட சொல்லுங்கள், ஆர்ட்ரு போட்டு வாங்கி தருவாங்க.
பார்த்தா அப்படி விவசாயி மணிக்கு நிற்கிறா.
அப்புறமா வெளிநாட்டிலேருந்து பாபு அண்ணே, வண்டி எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நண்பா, நம்ம நம்மளோட முதல் வண்டியிலேருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லா வண்டியுமே நம்ம ஒரே ஆள்கிட்ட தான் எடுத்திருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா வாசுதேவநல்லூர் வாசுதேவநல்லூரில் மணி அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணன் இருக்காங்க, டிராக்டர் புரோக்கரு. அந்த அண்ணன் தான் நம்ம எல்லா வண்டியுமே வாங்குவோம் நண்பா. இப்போ வரைக்கும் ஒரு இது வந்து எங்களுக்கு ஒரு எட்டாவது வண்டி நினைக்கிறேன். வாங்குவோம், ஒரு ரெண்டு மூணு சீசன் ஓட்டிட்டு அப்புறம் நல்ல வண்டி வந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவோம். இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்பாவோட முதல் வண்டியிலேருந்து இப்போ இந்த வண்டி வரைக்குமே அந்த அண்ணன்ட்ட தான் வா வாங்குவோம் நண்பா எல்லா வண்டியுமே. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா அண்ட் ஸ்வராஜ் ரெண்டுமே தெள்ள தெளிவான வண்டியாக அலசி ஆராய்ஞ்சி எட்டு வந்து வச்சுருப்பாப்புல அந்த அண்ணன். ஆமாம்.
அவன் தான் விவசாயி.
தம்பியோட சிரிப்புக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு நண்பா.
பார்த்து யூடியூப்ல வருவான் தம்பி.
அதாவது அவங்க தாத்தா வந்து தம்பிக்கு ஒரு ஏக்கர் தனியாக விவசாயம் பார்க்க கொடுத்தாரு. தம்பி வந்து ப்ளஸ் ஒன் தான் படிக்கான். தாத்தா வந்து ஒரு ஏக்கரில் இருபது மூடை தான் எடுத்திருக்காரு. நான் தம்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரில் முப்பது மூடை அறுவடை பண்ணிட்டான் நண்பா. எப்படி பெருமையாக இருக்குது அவனுக்கு.
இத்தினி போல இருக்கு அண்ணா ஓடிடுச்சு. நீங்க சொன்ன மணி
சே, ரெண்டும் சண்டை போடுவாங்க பார்த்தா ஓடிடுச்சு.
அண்ணா உனக்கு கீழே தான் படுத்து கிடக்கு.
ஆமாம், சண்டை சண்டை நடக்குண்ணே.
அண்ணா இப்போ தமிழ் எந்திரிச்சிருக்கு. ம் அந்த இது தாளும் மறைச்சு கூட வைக்கத்தாள். யாருங்க அட்டிய பாருங்க.
சண்டை போடுதா லவ் பண்ணுதா?
சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கு. அப்படி இருந்து கீழே அம்மி போட்டுச்சே,
சண்டை போடுது.
ஓடிடுச்சு.
அறுக்கிறது தட்டுறது ஒரு வீடியோ போடுறோம்.
ஏன் ரோடு என்ன விழுந்துருச்சு.
என்னது
எனக்கு துண்டா தட்ட
துண்டா தட்டாவா?
மூணு வந்துருச்சு.
என்ன தட்டிடுமா?
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அடுத்து முன்னாடி வந்து பெயிண்ட் அடிக்கிற வீடியோ போடுறேன் நண்பா. முன்னாடி எல்லாமே சுரண்டி பெயிண்ட் அடிக்க போகிறேன். அது அந்த வீடியோ அடுத்ததாக போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.